குக் வித் கோமாளிலலாம் ஒரு அதுக்கப்புறம் தான் அவரோட லைஃப் வந்து நிறையா சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ அவர் வந்து பார்க்குறப்ப எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனாக தான் இருக்குது. லைக் ஏன்னா எங்களுக்கே பார்க்குறப்ப அவர் பண்ணுறதை பார்க்குறப்ப நம்ம ஏதாவது பண்ணணும், இல்லை நம்ம வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படி தான் வந்து ஒரு தாட்டே இருக்குது.
நான் பார்த்த வரைக்கும் எப்படின்னா, அவர் வந்து ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சஃபர் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவர் வந்து ஸ்டெப் எடுக்கிறாங்க. ஸோ பப்ளிசிட்டி பண்ணணும்னு அவசியம் இல்லை.
யாரையுமே நல்லதே செய்ய விட மாட்றாங்க. யார் நல்லது செஞ்சாலும் எதனா ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆயிடுது.
ஹாய்.
ஹாய்.
உங்க பேரு? கேமரா பார்க்குற மாதிரி.
பிரசன்னா.
சந்தியா.
ரக்ஷிதா.
கிருத்திகா.
என்னடா இந்த KPY bala தெரியுமா உங்களுக்கு?
ஆ தெரியும்.
ஆக்சுவலா இப்போ அவர் நிறைய ஹெல்ப்லாம் பண்ணிட்டு இருக்காருல்ல. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவரோட பப்ளிசிட்டிக்காக பண்றாங்க அப்படின்ற மாதிரி இப்போ சோசியல் மீடியால வந்து நிறைய நியூஸ்லாம் போயிட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
No, not like that. ஆக்சுவலாக அவர் வந்து விஜய் டிவியில் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு அவர் உள்ளே வந்தார். அவர் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா.
அப்புறம் அந்த குக் வித் கோமாளிலலாம் ஒரு அதுக்கப்புறம் தான் அவரோட லைஃப் வந்து நிறையா சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ அவர் வந்து பார்க்குறப்ப எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனாக தான் இருக்குது. லைக் ஏன்னா எங்களுக்கே பார்க்குறப்ப அவர் பண்ணுறதை பார்க்குறப்ப நம்ம ஏதாவது பண்ணணும், இல்லை நம்ம வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படி தான் வந்து ஒரு தாட்டே இருக்குது. ஸோ 1000 பேர் என்னென்ன பேசலாம்ல, நம்ம வந்து நம்ம அவரோட வேலையை கரெக்டாக பண்ணிட்டு போயிடணும்.
வேலையை கரெக்டா பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம்.
ப்ளஸ் அந்த மாதிரி பண்ணுறவங்கள நம்ம என்கரேஜ் தான் பண்ணணுமே தவிர இந்த மாதிரி ஃபேம் அது இதுன்னு சொல்லி டிமோட்டிவேட் பண்ணக்கூடாது.
டிமோட்டிவேட் பண்ணக்கூடாது.
யா.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஹீரோவா ஒரு படம் பண்ணியிருக்காரு. அவர் முதல் நடிச்ச படத்திலேயே இந்த அளவுக்கு அவர் வந்து கீழே தள்ளணும்னு பாக்குறாங்க.
யா.
இதுக்கான காரணம் என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவர் வளர்ந்து வந்துருவார் அப்படின்ற ஒரு பயமா?
நோ நோ நோ, அப்படியெல்லாம் கிடையாது.
ஓகே.
எப்படி சொல்றதுன்னு தெரியல. பட் அவருக்கு தெரியும்ல, சின்னதுலேருந்து அவர் வந்து இந்த ஃபிலிம் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்ததுலேருந்தே வந்து அவரோட க்ரோத் எவ்வளோ, அவரோட எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும்.
ஓகே. கண்டிப்பா.
ஸோ இப்போ அவர் மூவி பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை நம்ம மேலே தான் கொண்டு போகணுமே தவிர இன்னும் அவர் நிறையா பண்ணணும்னு தான் நிறைய பேர் மேக்ஸிமம் பீப்புள் மெஜாரிட்டி அப்படி தான் நினைக்கிறாங்க.
அவர் வந்து இப்ப நிறைய வந்து ஹெல்ப்லாம் பண்றாரு இல்லையா? அதெல்லாம் வந்து அவரு என்ன சொல்லியிருந்தாருல, எல்லாமே நான் உழைச்ச காசுல தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றது தான் அவரோட ஸ்டேட்மெண்ட். ஆனா இப்ப பேசப்படுறது என்னன்னா, இது வந்து நிறைய பேர் அவங்களுக்கு வந்து கொடுத்து ஹெல்ப் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை நீங்க எப்படி அவரோட காசுல சொந்த காசுல தான் ஹெல்ப் பண்றாருன்னு நினைக்கிறீங்களா?
யா, அவரை கரெக்டாக ஏர்ன் பண்ணுறத வச்சும் பண்ணுறாரு. ப்ளஸ் இன்கேஸ் அவருக்கு வேணும்னா அவரே கேட்குறாருல, யா இந்த மாதிரி ஒரு அமௌண்ட் ப்ரொவைட் பண்ணால் நாங்கள் இது பண்ணுவோம் அந்த மாதிரி.
யா. ஆனா முழுக்க முழுக்க அவர் வந்து ஹெல்பிங் மைண்ட் செட்டை தான் பண்ணிட்டு
ஹெல்பிங் மைண்ட் செட். ஆமாம், அப்படி பார்த்தோன்னா அவர் ஹெல்ப்பே பண்ணியிருக்க கூடாது. ஃபேம்காகனா அவர் இவ்வளோலாம் வந்திருக்க மாட்டார்ல.
பண்ண வேண்டிய அவசியம்.
யா.
ஓகே.
லைக் நெகட்டிவிட்டி போகுதுன்னு எனக்கு தெரியும். பட் ஆனா எதை பத்தின்னு எனக்கு தெரியல. பட் ஆமா.
என்னன்னா இப்போ அவர் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? அது எல்லாமே பாத்தீங்கன்னா யாரும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க பின்னாடி இருந்து எல்லாம் ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்றாரு. அவர் ஹெல்ப் பண்ற விஷயம் எல்லாமே ஒரு பப்ளிசிட்டிக்காக தான் பண்ணிட்டு இருக்காரு. இதுவும் ஆனஸ்டா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவிட்டி வந்து வைக்கிறாங்க. நீங்க பார்த்த வரைக்கும் KPY bala வந்து நீங்க பார்த்த வரைக்கும் நீங்க எப்படி வந்து அவரை பாக்குறீங்க?
லைக் நான் பார்த்த வரைக்கும் எப்படின்னா, அவர் வந்து ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சஃபர் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவர் வந்து ஸ்டெப் எடுக்கிறாங்க. ஸோ பப்ளிசிட்டி பண்ணணும்னு அவசியம் இல்ல. ஸோ அவருக்கு என்ன தேவை, அவருக்கு என்ன அடுத்தவங்களுக்கு என்ன தேவைன்னு தோணுதோ, ஸோ அதுதான் அவங்க பண்றாங்க தவிர்த்து லைக் பப்ளிசிட்டி பண்ணணும், ஒரு ஃபேம் கிரியேட் பண்ணணும்லாம் கிடையாது.
அவர் வந்து ஒரு ஹெல்பிங் மைண்ட் செட்ல தான் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, கண்டிப்பா.
அப்ப இந்த மாதிரி இப்ப நெகட்டிவிட்டிவா ஒரு விஷயத்த பரப்புறாங்க இல்லையா? அவங்களுக்குலாம் ஏதாச்சும் ஒரு விஷயம் சொன்னா, அவங்களுக்கு அப்படின்றத தாண்டி இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், சொசைட்டியா இருக்கட்டும், நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிள் நிறைய பேர்.
ஆமா.
அந்த மாதிரி இருக்கிற பர்சனுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லுவீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
உங்க வேலைய பார்த்துட்டு போங்க சொல்லுவேன்.
Yeah, good one.
ஆளாளுக்கு 1008 வேலை இருக்கு.
ஆமா.
உங்க வேலைய பார்த்துட்டு ஜஸ்ட் மூவ் ஆன், அவ்வளோதான்.
ஏன்னா யாருன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா இருந்தாலே பிடிக்க மாட்டேங்குது அப்ப இருக்கிற
ஆமா.
ஆமா.
சொசைட்டி. அதனால நிறைய நெகட்டிவிட்டி தான் பரப்பி.
உங்களுக்கு புடிக்கலன்னா உங்க வரைக்கும் வச்சுக்கோங்க. Like there's no need to spread hate அது மாரி.
அதனால அவங்க வேலையை பார்த்து நீங்க இருங்க, அவங்க வந்து
ஆமா.
Simple.
okay, super. Thank you, thank you so much.
Thank you, thank you, thank you.
Thank you. Okay, நம்ம KPY bala தெரியுமா உங்களுக்கு?
ஆ தெரியும்.
ஓகே, அவரோட படம் இப்ப லாஸ்டா ஒண்ணு வந்துச்சு. அந்த படம் பாத்தீங்களா?
இன்னும் பார்க்கல.
பார்க்கல. ஓகே, இப்ப என்னன்னா அவரை பத்தி நிறைய நெகட்டிவிட்டிவா பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால வந்து வைரலா பேசிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களோட ஒப்பீனியன்?
யாரையுமே நல்லதே செய்ய விட மாட்றாங்க.
ஓகே,
யார் நல்லது செஞ்சாலும் எதனா ஒரு கான்ட்ரோவர்சி கிரியேட் ஆயிருது.
ஓகே. நீங்க பார்த்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்ப KPY bala வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு நிறைய பேருக்கு வந்து. அவர் வந்து நிறைய கான்செப்டா இருக்கட்டும், அவரு வளர்ச்சி அவரு தான் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க பார்த்த வரைக்கும் அப்படிதான் மக்கள் பாக்குறவங்க எல்லாருமே அப்படிதான் நினைப்பாங்க.
ஆ.
பட் ஆனா இதெல்லாம் கிடையாது, அவருக்கு யாரோ பின்னாடி இருந்து ஹெல்ப் பண்றாங்க, இது வந்து அவருக்கு ஆசையே கிடையாது, அவர் சிம்பத்தி கிரியேட் பண்றதுக்காக வீடியோ எடுத்து இப்படிலாம் போடுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சிலர்லாம் பேசுறாங்கல்ல, அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ஆ. என்ன பொறுத்தவரைக்கும் அப்படிலாம் இல்ல. அவரோட இதனால தான் அவருக்கு வர இன்கம் வச்சு தான் அவர் எல்லாமே பண்றாரு.
பண்ணிட்டு இருக்காரு. ஏன் இந்த மாதிரி ஆக்சுவலா ஒரு சிறு கொஞ்சம் லைட்டா வளர்ந்து வந்தோடனே இந்த ஒரு நெகட்டிவிட்டி வந்து பரப்புறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்ப இருக்கிறவங்க எல்லாருமே அப்படிதான். யாருமே வந்து கொஞ்சம் கூட யாருன்னா மேல வந்துட்டாங்கனாலே அவங்கள எப்படி இறக்கணும்னு தான் பாக்குறாங்க.
நீங்க இந்த மாதிரி ஹேட்டர்ஸ்லாம் இருக்காங்களா, இந்த மாதிரிலாம் நெகட்டிவிட்டி பரப்புறாங்களா, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லுவீங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
உங்களால எதனா செய்ய முடிஞ்சா செய்யுங்க. அப்படி இல்லன்னா செய்றவங்களையும் தடுக்காதீங்க.
நீங்க எப்ப லாஸ்டா ஹெல்ப் பண்ணிருக்கீங்க?
நானா? லாஸ்ட்டா தெரியலையே.
ஓகே, ஐ மீன் நீங்க எப்ப ஹெல்ப் பண்ணீங்கன்றது உங்களுக்கு தெரியல. ஆக்சுவலா இப்ப KPY bala அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு டெய்லியுமே ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு ஒண்ணு பண்ணிட்டு இருக்காரு.
ஆ.
அப்படியேப்பட்ட மனுஷனா ஆக்சுவலி இப்ப தொடர்ந்து இந்த மாதிரி நெகட்டிவிட்டியா பேசிட்டு இருக்காங்களா, இது வந்து கரெக்ட்னு நினைக்கிறீங்களா தப்புன்னு நினைக்கிறீங்களா?
தப்பு. ம்.
ஓகே, இப்ப நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவேன். அவரே எப்படி மத்தவங்களுக்காக ஹெல்ப் பண்ணணும்னு ஒருத்தவங்க வராங்க. அவங்களே இப்படி பண்றாங்க.
ம், சப்போர்ட் பண்ணுவீங்க.
கண்டிப்பா அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
Super, thank you.